நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மிக முக்கியமான புதிய அறிவிப்பு ஒன்று வெளியாகி இருக்கு. ஸோ அதை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரேஷன் கடைகள் மூலமாக ஏழை எளிய மக்களுக்கு இலவசமாக அரிசி, மலிவு விலையில் மளிகை பொருட்கள் வழங்கப்பட்டு வருகின்றன. பொது விநியோக திட்டத்தின் பயன்களை மக்கள் புரிந்து கொள்ளும் வகையில் ஒவ்வொரு மாதமும் மக்கள் குறைதீர் முகாம் நடத்தப்படுகிறது. அந்த வகையில் இந்த மாதத்திற்கான முகாமானது மார்ச் ஒன்பதாம் தேதியான இன்று காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை நடைபெறும் என்று அரசு அறிவித்துள்ளது. மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் இந்த முகாம் நடைபெற உள்ளது. இந்த முகாமில் பெயர் நீக்கம், சேர்க்கை, முகவரி மாற்றம், கைபேசி எண் மாற்றம் ஆகியவற்றை செய்து கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் குறைதீர் முகாமானது ஒவ்வொரு மாதமும் நடைபெறும். அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான குறைதீர் முகாமானது இன்று காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை நடைபெறத்துக்கு இருக்கு. இதில் உங்களுக்கு ரேஷன் அட்டை சம்பந்தப்பட்ட எந்த ஒரு குறைகளையும் நிவர்த்தி செய்து கொள்ளலாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது எங்கே நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா மண்டல உதவி ஆணையர் அலுவலகங்களில் நடைபெறத்துக்கு இருக்கு. தேவைப்படுறவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. கண்டிப்பாக அந்த அப்டேட் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புறோம். மேலும் இது போல் அப்டேட்ஸ் உங்களை உடனே ரீச் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோடு தொடர்ந்து இணைந்திருங்கள். Thank you for வாட்சிங்.